எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டு அரசோட ரெண்டு முக்கியமான நலத்திட்டங்கள் பத்தின சூப்பரான அப்டேட்ஸ். இது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நேரடியா சம்பந்தப்பட்டது. அதனால ரொம்ப கவனமா கேளுங்க. ஓகே, நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு அந்த 1000 ரூபாய் வந்தாச்சா? உங்க ரேஷன் கார்டுல ஏதாவது மாற்றம் பண்ணணுமா? இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற இந்த ரெண்டு முக்கியமான கேள்விக்கு தான் நம்ம பதில் பார்க்க போறோம். இந்த முழு விஷயத்தையும் நாம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அஞ்சு பாகமா பிரிச்சிருக்கோம். முதல்ல கவர்மெண்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னு பாப்போம். அதுக்கப்புறம் உங்க ரேஷன் கார்டு ஏன் இப்போ ஒரு பெரிய திறவுகோல் மாதிரி இருக்கு. அப்புறம் இந்த கார்டை மாத்துறதுக்கான புது வாய்ப்பு என்ன, மகளிர் உரிமை தொகையில என்ன புது விரிவாக்கம் வந்திருக்கு, கடைசியா ரொம்ப முக்கியமா அடுத்து நீங்க என்ன செய்யணும், இதையெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போகலாம். அரசின் முக்கிய அறிவிப்புகள். உங்க குடும்பத்தோட வரவு செலவையே பாதிக்கக்கூடிய ரெண்டு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. அது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ ஒரே சமயத்துல ரெண்டு பெரிய மூவ் பண்ணிருக்காங்க. ஒன்னு, மகளிர் உரிமை தொகை திட்டத்தை இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்கிற மாதிரி விரிவுபடுத்திருக்காங்க. இன்னொன்னு, ரேஷன் கார்டுகளை மாத்திக்கிறதுக்கு ஒரு புது சான்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. அது என்னன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஓகே, இந்த ரெண்டு விஷயமும் எப்படி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகுதுன்னு பாப்போமா? அத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லார் கையிலயும் இருக்கிற ஒரு முக்கியமான ஆவணம், ஆமாங்க, நம்ம ரேஷன் கார்டு. அது ஏன் முன்ன விட இப்ப ரொம்ப முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும்.
ரேஷன் கார்டுனா என்ன? சும்மா மலிவு விலையில பொருள் வாங்குறதுக்கான ஒரு கார்டுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அது ஒரு மாதிரி ஒரு மாஸ்டர் கீ மாதிரி, அரசாங்கத்தோட பல நலத்திட்ட உதவிகளை திறந்து பாக்குறதுக்கான ஒரு திறவுகோல் அது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரே ஒரு கார்டு உங்க குடும்பத்துக்கு எவ்ளோ பெரிய விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு. மலிவு விலை பொருட்கள்ல இருந்து பொங்கல் பரிசு, அப்புறம் பெண்களுக்கு கிடைக்கிற அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை வரைக்கும், இப்படி பல கவர்மெண்ட் உதவிகளுக்கும் ஆதாரமே இந்த ஒரு கார்டு தான்.
இப்போதான் நாம ஒரு சூப்பரான வாய்ப்பை பத்தி பார்க்க போறோம். உங்க ரேஷன் கார்டுல ஒரு சின்ன சேஞ்ச் பண்றது மூலமா எப்படி இன்னும் அதிகமான பலன்களை நீங்க அடையலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, சர்க்கரை கார்டுக்கும் அரிசி கார்டுக்கும் என்ன வித்தியாசம்னு ரொம்ப தெளிவா புரியும். அரிசி கார்டு வச்சிருந்தாதான் உங்களுக்கு மானிய விலை அரிசி, மத்த பொருட்கள் மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு மாதிரியான ஸ்பெஷல் உதவிகளும் கிடைக்கும். ஞாபகம் இருக்கா? முன்னாடி பொங்கலுக்கு 3000 ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க. இது சும்மா யூகமெல்லாம் இல்ல. நம்ம உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணியே இதை உறுதிப்படுத்தியிருக்காரு. தகுதி உள்ளவங்களோட சர்க்கரை கார்டை அரிசி கார்டா மாத்துறதுக்கு அதிகாரிகள் நேரடியா ஆய்வு செஞ்சு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சட்டசபையிலேயே அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காரு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஏன் சரியான ரேஷன் கார்டு வச்சிருக்கிறது அவ்வளவு முக்கியம்னு. ஏன்னா இது நேரா அடுத்த பெரிய அறிவிப்போட கனெக்ட் ஆகுது. அதுதான் மகளிர் உரிமை தொகை திட்டம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலமா தகுதி இருக்கிற பெண்களுக்கு மாசம் மாசம் அவங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே நேரடியா 1000 ரூபாய் வருது. நிஜமாவே இது பல குடும்பங்களுக்கு எவ்ளோ பெரிய சப்போர்ட்டா இருக்கு.
சமீபத்துல ஒரு சூப்பரான நியூஸ் வந்திருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா அப்ளை பண்ணவங்கள்ல தகுதியுள்ள சுமார் 1,70,000 பேர், அதாவது கிட்டத்தட்ட 2 லட்சம் புது பயனாளிகளை இந்த திட்டத்துல சேர்த்திருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது, இந்த உதவி இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும்னு கவர்மெண்ட் எவ்வளவு உறுதியா இருக்குன்னு. சரி, அடுத்து என்ன நடக்க போகுது? முதலமைச்சரே இந்த தொகைய கண்டிப்பா உயர்த்துவோம்னு வாக்குறுதி கொடுத்திருக்கார். அரசியல் வட்டாரத்துல என்ன பேச்சு அடிபடுதுன்னா, இந்த தொகை சீக்கிரமே 2000 இல்லனா 2500 ரூபாயா கூட உயர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பாப்போம். இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த எல்லா பலன்களும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நீங்க உடனே என்ன செய்யணும்? கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாம கவனமா கேளுங்க.
நான் ஒரு கேள்வி கேக்குறேன். உங்க ரேஷன் கார்டுல எல்லா டீடைல்ஸும் அப்டேட்டடா இருக்கா? இந்த கேள்விக்கு உங்க பதில் ஆமாம்னு இல்லனா பெரிய சிக்கல் இருக்கு. உங்க கார்டே கேன்சல் ஆகறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க ஆதார் கார்டு எடுத்துட்டு ரேஷன் கடைக்கு போய் KYC update பண்ணிடுங்க. ரெண்டாவது, உங்க கார்டுல பேர் இருக்கிற எல்லாரோட கைரேகையும் கண்டிப்பா பதிவு பண்ணிடுங்க. ஒரு நிமிஷம், நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. இந்த ரெண்டு அப்டேட்டையும் நீங்க செய்யலைனா ரேஷன் பொருட்கள்ல இருந்து அரசாங்கத்தோட எந்த உதவியும் கிடைக்காம போயிடும். அவ்ளோ ஏன், உங்க ரேஷன் கார்டே ரத்தாக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை. தயவு செஞ்சு இதை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. சரி, கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டோட சமூக பாதுகாப்பு கட்டமைப்பை எதிர்காலத்துல எப்படி மாற்றி அமைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க.